அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பார்க்குறோன்னா, எல்லோரும் எதிர்பார்த்துட்ருக்க பிடி பிஆர்டி நியமன தேர்வுக்கான வழக்கின் இறுதிக்கட்ட நிலை தான் எதிர்நோக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அதை வச்சு தான் எல்லாத்தோட லைஃப்புமே போயிட்டுருக்குங்க. இது வந்து அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போ பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா வழக்குகளும் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி கொண்டுட்டு வர மாதிரி லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ அதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அன்றைக்கி திங்கக்கிழமை ஃபைனல் இது எதிர்பார்த்துடலாங்க. நம்மளுக்கு பிடி பிஆர்டி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. அதிலேருந்து இப்போ நம்மளுக்கு கிட்டத்தட்ட நம்மளுக்கு இது பத்து மாதத்துக்கு பக்கமாக நெருங்க போகுதுங்க. இப்போ ஒம்பது மாதம் முடிஞ்சிருச்சு. இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான். இது என்னமே சீக்கிரமாக முடிஞ்சிருந்தாலுமே ஜனவரியில் எக்ஸாம் முடிஞ்சிருந்தால் இப்போ முன்னே போஸ்டிங் போட்டிருப்பாங்க. இப்போ பிப்ரவரியில் முடிஞ்சதுனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அது இல்லாமல் நெ பல்வேறு வழக்குகள் வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதை பற்றி நேற்று நண்பர்கள் வந்து ஒரு சில பேர் தகவல் அனுப்பியிருந்தாங்க. அதை பற்றி சொன்னாங்க. சரி, நானும் ஒரு டைம் ஃபுல்லாக பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு அப்புறம் வீடியோ போடலான்னு தான் அவசரப்பட்டு போடல. இது வந்து மதுரை கிளை நீதிமன்றத்தின் அது திங்கட்கிழமை, அதாவது பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பட்டியலுக்கு வரப்படவுள்ள வழக்குகளின் விவரங்கள் தான் கொடுத்துருக்காங்க. நியமனம் நான் அதாவது அது அப்பாயின்மெண்ட் நான் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ் வந்திருக்கு. இதில் எக்கச்சக்கமான கேஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதை ஒரிஜினல் லிஸ்ட்டில் இதில் இவ்வளோ கொடுத்துருக்காங்க. அப்போ இது மெர்ஜ் பண்ணுறதுக்கும் போதே தெரியுது. ஏன்னா அவங்க இது வரைக்கும் கொடுத்துருந்த அது முக்கியமான கேஸ் இந்த பதினேழாம் நம்பர் சீரியல் நம்பர் பார்த்திங்கன்னா தெரியும். அது எல்லாமே பெரும்பாலான இது வந்து ஆசிரியர் தேர்வு வாரிய நியமனம் தொடர்பாக தான் இருக்குது. இதில் மற்ற கேசஸும் இருக்குங்க. இருந்தாலுமே இதில் TRB கேஸ் தான் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. இது வரைக்கும் கொடுத்திருந்த vacating stay, interim stay, vacating the order, அது இல்லாமல் இன்டீரியம் இன்ஜெக்ஷன், இல்லை இன்டீரியம் டைரக்ஷன் எல்லாமே வந்து நம்மளுக்கு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்குது. இதில் எதிர்பார்த்ததோட அந்த மற்றவங்களாம் கேட்டுகிட்டே இருந்தீங்க என்ன சார் கேஸ் இருக்குன்ட்டு. உங்களுக்கான இது இங்கேயே இருக்குது கொடுத்துருக்காங்க. நான் இந்த கீழே ஹைகோர்ட் லிங்க் அனுப்பிச்சுட்றேங்க. மெட்ராஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் பிரான்ச் மதுரைக்கு வந்து லிங்க் அனுப்பிச்சுட்றேன். அதில் நீங்கள் அந்த கேஸ் லிஸ்ட் இருக்கும், அதில் நீங்களே பார்த்துக்குங்க. உங்களுக்கு திங்கட்கிழமை எல்லோரும் எதிர்பார்த்துட்ருக்க அந்த கேஸ் வருது. ஏன்னா ஒருத்தர் இவ்வளோ கேஸ் போட்டிருந்தேன் இதில் தாங்க பார்க்குறேன். ஏன்னா இங்கே எக்கச்சக்கமாக பார்த்தீங்கன்னா அந்த ஒருத்தர் பேர்லேயே நிறைய cases இருக்குது. இப்போ எல்லா கேசஸுமே அன்றைக்கி வந்து மெர்ஜ் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிர்பார்க்கலாம். ஒரு நல்ல முடிவாக பாசிட்டிவாக வரும் கண்டிப்பாக எல்லாருமே நம்பலாம். நானும் நம்புகிறேங்க.
அது ஜூலை பதினஞ்சு கல்வி வளர்ச்சி நாள். கண்டிப்பாக அதுக்கான பாசிபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்குது. இது ஒரு நல்ல விஷயந்தான். கூடிய சீக்கிரமே வந்துருச்சுன்னா அடுத்த வாரத்துலேயே கூட எதிர்பார்க்கலாங்க. selection list வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு சிபி முடிஞ்சதுன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் தான் அதிகபட்சமாக எடுத்துக்குவாங்க. ஆனால் இந்த டைம் வழக்குகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தள்ளுபடி பண்ணாங்களே, அதே மாதிரி இது மெர்ஜ் பண்ணிட்டாங்க. இது எப்படி வேணாலும் வரும். ஆனால் இங்கே நம்மளுக்கு இவ்வளோ வழக்குகள் இருக்குது பார்த்திங்கன்னா, இதில் நிறையா வழக்குகள் ஆசிரியர் தேர்வு வாரிய தொடர்புடையதாக இருக்குது இந்த நியமனத்தை பொறுத்த வரைக்கும். அதனால் நம்மளுக்கு எல்லாமே மெர்ஜ் பண்ணதை பார்த்தா கண்டிப்பாக அன்றைக்கி ஃபைனல் லிஸ்ட் முடிஞ்சுது. அது கேஸ் வந்து பார்த்திங்கன்னா அது தொடர்பாக அன்றைக்கி நான் ஒரு சிலது போட்டாலுமே நான் அதுக்கு அடுத்த நாள் கண்டிப்பாக ஃபுல் டீட்டெயிலோட போட்டுருங்க. ஓகே, அது வரைக்கும் நீங்களும் இதை வாட்ச் பண்ணிகிட்ருங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ரெகுலராக வாட்ச் பண்ணுறது, அதில் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆழ்ந்த புரிதல் எனக்கு இருக்குங்க. அந்த இதில் நானும் மற்றவங்கக்கிட்ட கேட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நண்பர்கள் இருக்காங்க வழக்கறிஞர்கள், அவங்கக்கிட்ட அனுப்பிச்சி விட்டு இதை கேட்டு அதுக்கான விளக்கங்கள்லாம் கேட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் என்னால் வீடியோ போடும். அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுது. இப்போ இதுக்கு இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட அந்த இதுக்கு கேட்டுருந்தாங்க. இப்போ அந்த இதுக்கு பற்றி பேச சொல்லி, ஏன்னா அதை பற்றி எனக்கு பெருசாக தெரியலைங்க. ஆன்லைன்லேயும் ஆர்டர் காப்பி வரல. அது நியமனம் தொடர்பாக நீங்கள் எந்த வித ஒரு பயமும் வேண்டாம். மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு போஸ்டிங்கில் ஒரு போஸ்டிங் கூட குறையிறதுக்கான பாசிபிலிட்டி கிடையாது. அதனால் உங்களுக்கான போஸ்டிங் இருந்துச்சுன்னா அதை யாராலுமே மாற்ற முடியாது. கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவாகவே வரும். இப்போ நானும் இது வந்து இப்போ மெர்ஜ் பண்ணிட்டேங்க. அது ஒரு சில ப்ரேயர் வச்சே வந்து கண்டுபிடிச்சிடலாம். நாளைக்கு ஆர்டர் காப்பி அப்லோட் பண்ணுறது கஷ்டம்தான். ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா லைவ் க டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அதை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தான் உங்களால் என்ன சொல்ல வராங்கன்னு புரியும். எனக்கு டைம் இருந்ததுனால நான் பார்க்குறேன். அப்படி முடியலனா ஒரு சில பேர் பார்த்துக்கிட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். கண்டிப்பாக நானும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. ஒரு நல்ல முடிவாக வரும். திங்கக்கிழமை பார்ப்போம். ஒரு புதியதொரு தொடக்கத்துக்கான ஆரம்பம். சரிங்க, அதே மாதிரி நானும் நிறைய டைம் சொல்லிட்டேன், உங்களுக்கு பிடிச்சா மட்டும் சேனலை பாருங்கள், இல்லைன்னா அது இப்போ அவாய்ட் பண்ணியது நல்லது. ஏன்னா உங்களுக்கு தெரியுது அந்த இது நம்மளுக்கு எதிர்பார்க்குற மாதிரி இல்லைன்னா அது கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுறது நல்லது தான். லைஃப்லேயும் பர்சனல் லைஃப்லையும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது தேவையில்லாம நீங்களும் டென்ஷன் ஆகிட்டு அடுத்தவங்களுக்கும் இதை வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. ஏதாச்சும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் முடிஞ்ச டைம் இருக்கும்போது நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.